இருக்கக்கூடிய உலமாக்கள்லேயே ஜியாரத்தை ஏற்றுக்கொள்றவங்க கூட பெண்கள் ஜியாரத்தா வேணாம் வேணாம், அது தவிர்க்கப்பட வேண்டியது, பெண்களுக்கு ஜியாரத்துக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படிங்கிற கொள்கை நிலைப்பாடு இருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்குறப்ப ஹனஃபி ஷாஃபியினுடைய கிதாபுகளில் கூட பெண்கள் ஜியாரத்து தடைன்னு சொல்லி வருதே அப்படிங்கிறத சொல்றாங்க.
ரைட். இப்போ பெண்கள் ஜியாரத் அது கூடாது, மக்ரூஹு என்று ஃபிக்ஹ் கிதாபுகளிலே எழுதப்பட்டு தானே இருக்குது. நம்மெல்லாம் ஃபிக்ஹ் கிதாபு ஏற்றுக்கொண்டவர்கள் தானே. அந்த கிதாபுல எழுதப்பட்டதை சொன்னாக்கா நான் சொன்ன ஜமாத்தை இல்லைன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஃபிக்ஹ் கிதாபுல எழுதப்பட்டது உண்மை. யாருக்கு எழுதப்பட்டது? பொது கபரிஸ்தானுக்கு போகக்கூடியவர்கள் எழுதப்பட்டது. பொது கபரிஸ்தானுக்கு பெண்கள் போறாங்கல்ல, இது மக்ரூஹு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கருத்தை நாமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்ல. அந்த கருத்து பெறாதான் இப்போதும் நம்ம நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம ஊர் கபிரிஸ்தானுக்கு பெண்களை வர நம்ம அனுமதிக்கிறோமா? இல்லையே. ஏன் மக்ரூ? அது காரண காரணத்தையும் சொல்றாங்க. ஏன்னா அந்த பெண்கள் வந்து அதிகமான கவலையும் பயமும் திடுக்கமும் உள்ளவர்கள். கபிரிஸ்தானம் வந்துட்டா வாப்பா இருப்பாங்க, உம்மா அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க, மகன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாரு, அண்ணன் தம்பி அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. அங்கே வந்து அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அவர் திடமான உள்ளம் இல்லாதவங்க, அதெல்லாம் அங்கே வர வேணாம் என்று தான் மக்ரூஹு. அதே ஃபிக்ஹ் கிதாபு அல்ல, அதை தான் இப்போ நான் சொல்ல வர்றேன். அதே ஃபிக்ஹ் கிதாபுல நபிமார்கள் சாலிஹீன்களுடைய ஜியாரத்து முஸ்தாபுன்னு எழுதியிருக்கிறாங்களே, அது எங்க போச்சு? நீங்க மக்ரூன்னு உள்ள மட்டும் தூக்கிட்டு விளையாண்டுட்டீங்க. அது பொது கபிஸ்தான் உள்ள, அதான் நாங்களும் சொல்ல தான் செய்கிறோம், ஏற்றுக்கொண்டே தான். ஆனால் நபிமார்கள் விஷயம் சல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, என்னை ஒருவர் ஜியாரத்து செய்தால் நான் இந்த உலகத்தில் உங்களோடு இருக்கும்போது எப்படி சந்தித்தாரோ அவரை போன்றவர் ஆவார் அப்படின்னாங்கல்ல. இந்த சிறப்பு ஆண்களுக்கு தானா, பெண்களுக்கு கூடாதா? பெண்களுக்கு இல்லையா? பெண்ணா பெண்ணா பிறந்தது பாவமா? இவ்வளவு பெரிய சிறப்பு ஆணுக்கு மட்டும் கிடைக்கும், பெண்ணுக்கு இல்லை. அதே போல நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, என்னுடைய ஜியாரத்துக்கு வந்தா என்னுடைய ஷஃபாத் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த ஹதீஸெல்லாம் தாரகுத்தனியில் இருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு ஷஃபாத் ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு வேண்டாமா? அதே போல பரக்கத்துன்னு சொல்லுவோம், அத்தபர்ருக், இந்த தபர்ருக் ஆண்களுக்கு தானே, பெண்களுக்கு இல்லையா? அதனால பெண்களுக்கு முஸ்தஹப்புன்னு ஃபிக்ஹ் கிதாப்ல இருக்கத்தான் செய்யுது. மக்ரூன் எழுதப்பட்டது உண்மை பொது கபிரிஸ்தானுக்கு. அப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லை, இதை மட்டும் வச்சோம்னா பேசாம இன்னும் ஏன் நம்ம இமாம்கள்லாம் வலிமார்கள் சாலிஹீன்கள் நபிமார்கள் இவங்களுக்கெல்லாம் முஸ்தபுன்னு எழுதுனாங்க? ஹதீதுகள் தான் காரணம். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு வர்றாங்க. அது பிறகு அவங்களுடைய தந்தையார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஜியாரத்துக்கு வர்றாங்க. அது பிறகு ஹல்லரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஜியாரத்துக்கு வர்றாங்க. வரும்போது ஆடைகள் நன்றா அணிஞ்சு வருவேன், ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு வெட்கப்பட்டுனாங்க. அகமது பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபிமார்களின் ஜியாரத்தும் இருக்கிறது பெண்களுக்கு, வலிமார்களின் ஜியாரத்தும் இருக்கிறது என்பதற்கு ஒரு ஒரு ஹதீஸ் போதும். ஸல்லல்லாஹு ஜியாரத்து வந்தாங்க, நபிமார்களின் ஜியாரத் பெண்களுக்கு உண்டு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேரும் ஜியாரத்துக்கும் வந்தாங்க. வலிமார்களிலேயே உயர்ந்தவர்கள் சஹாபிகள், அந்த ஜியாரத்து வந்திருக்காங்க. ஆனால் வலிமார்களுக்கும் ஜியாரத்து உண்டுங்கிற புரிஞ்சுக்கிறோம்ல. நான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, கைஃபா அகூலு லஹும் யா ரசூலல்லாஹ், நான் ஜியாரத்துக்கு போனால் என்ன சொல்லணும்? ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, கூலி, நீ கூறு, நேரடியாக சொல்றாங்க. பெண்ணுக்கு தான் சொல்றாங்க, ஆண் இபாரத்தை போடல, முதக்கர் வாசகத்தை போடல, முஅன்னஸ் அது முஃபரத் அதுதான் போட்டாங்க. கூலி அப்படின்னாங்க, நீ கூலுண்டு. அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் மூமினீன் வல் முஸ்லிமீன் சொல்லி கொடுத்தாங்களே, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாச்சே. பெண்களுக்கு ஜியாரத்து இல்லைண்டா செல்லதான் என்னம்மா சொல்லியிருப்பாங்க, ஏம்மா ஜியாரத்து போனால் என்ன சொல்லணும்னு கேட்குற, பெண்களுக்கு தான் ஜியாரத்தே இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜியாரத்து போனால் என்ன சொல்லணும்னு வேற கேட்குறியா நீ அப்படி சொல்லியிருக்கேனே. சொல்லி கொடுக்குறாங்கங்க, இப்படி சொல்லுங்கண்டு. அப்போ நீங்கள் கேட்கலாம், அதிகமாக அந்த ஜியாரத்து செய்யும் பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள் என்றும் ஹதீஸ் இருக்குதுல்ல, அதையும் விட்டு விட்டு போறீங்க அப்படின்னு கேட்டாதீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன், திருமிதியில் இருக்குது. அதில் வாசகம் என்ன தெரியுமா, வாசத்தை விளக்கம் ஃபர்ஸ்ட் சொல்லேன். ஜவ்வாராத்தில் குபூர்னு இருக்குது, வேறு சில கிதாபில் ஜாகிராத்துன்னு இருக்குது. இங்கே ஜவ்வாராத்து தான் திருமிதியில். ஜவ்வாறு அப்படிங்கிறது அம்சலத்தில் முபாலகா, அடிக்கடி செய்யக்கூடியவங்க, அதிகம் செய்யக்கூடியவங்க. வார்த்தை எடுத்துக்கொண்டா கூட அதிகம் அதிகம் ஜார்த்தையே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அர்த்தம் அந்த வரும். ஜவ்வாராத் அம்சல் முபாலகா தானே. சரி, இது வார்த்தை உள்ள விளக்கம்னு வச்சுருக்கேன், அது இருக்கட்டும். இந்த ஹதீதை பதிவு பண்ணிட்டு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அது கீழே என்ன போடுறாங்க, சில இமாம்கள் இந்த ஹதீஸ் மாற்றப்பட்டு விட்டது என்று சொல்றாங்க. இன்னும் சில இமாம்கள் இல்லை பெண்களுக்கு மக்ரூஹு தான், அவங்களுக்கு பொறுமை இல்லை அப்படி, அதனால தான். இந்த ரெண்டு கருத்தும் அதே திர்மிதியில இருக்குது. மாற்றப்பட்டு விட்டது, மாற்றப்பட்டவங்க உண்மைதான். ஏன் நபி சலாம் சொல்லிட்டாங்கல்ல, குந்த நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை ஜியாரத்து செய்வது உங்களை தடுத்திருந்தேன், ஃபசூருஹா, அந்த தடையை நீக்கிட்டேன், இனிமேல் நீங்கள் ஜியாரத்து செய்யுங்க நபி சலாம் சொல்லிட்டாங்கல்ல, முஸ்லீமில் இருக்குதுல்ல. இப்போ சில பேர் சொல்லலாம், எப்படி இது நீக்கினது உண்மை, அது ஆண்களுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி சொல்லிட்டாங்க, இல்லைங்க இல்லைங்க பெண்களையும் சேர்ந்து தாங்க தடை நீங்க போச்சுங்கிறாங்க, சரி அதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று கூட சொல்லலாம் சில பேர். அதுக்கு நான் ஒன்று சொல்லவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நான் தடுத்திருந்தேன், இப்போ நீக்கிட்டேன் தடையன்று, இதுக்கு மட்டும் சொல்லலை, மூணு விஷயம் ஒரே அதிதில் மூணு விஷயம் சொல்கிறாங்க. ஜியாரத்து செய்வதை தடுத்திருந்தேன், தடை நீக்கிட்டேன், ஜியாரத்து செய்யுங்க ஒன்று. அடுத்து குந்த நகைத்துக்கும் அன் லுஹூமில் அல்லாஹை உலுஹையா கரிய ஃபோக்க சலாதத்தை ஐயாம், மூணு நாளைக்கு மேலே வச்சிருக்க கூடாது, உப்பு கண்டமெல்லாம் போட்டுருக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிடுங்க, முழு இல்லாத ஏழை கொடுத்துருங்க, மூணு நாளைக்கு மேலே வச்சிருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன், அந்த தடை நீக்கிட்டேன், இனிமேல் நீங்கள் எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாம், உப்பு கண்டம் போட்டுக்கொள்ளலாம்.
அப்படின்ட்டாங்க. மூணாவதா பாயிண்ட்டு, இந்த நபீது திராட்சை பழ ஜூஸ் இருக்குதுங்க, அதை ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தில் தான் சாப்பிடணும், வேற பாத்திரத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த அந்த தடையை நீக்கிட்டேன். இனிமேல் நீங்கள் நினைக்கிற எந்த பாத்திரத்தை வழியாகவும் அதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், மூணு விஷயம் சொன்னாங்கல்ல, இந்த மூணுமே ஆண்களுக்கு மட்டுமா பெண்களும் சேர்ந்தது தானா? வேணும் வேண்டுமானால் நீங்கள் ஜாரத்தை மாட்டோம் அப்படி எடுத்து வைங்க. நீங்கள் ஆண்கள் மட்டும்தான் அதை நீங்கள் சொல்றீங்கல்ல, அதுக்கு அப்படி வைங்க. மீதி ரெண்டு இருக்குதுல்ல, இது ஆண்களுக்கு மட்டுமா பெண்களுக்கு பெண்களுக்கு சேர்த்துமா தடை நீங்கள்? அது உதவியாக்கறி மூணு நாளுக்கு மேலே வச்சிடக்கூடாது, தடை நீக்கிட்டேன், இனிமேல் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இது ஆண்களுக்கு மட்டுமா பெண்களுக்கும் சேர்த்தா? சேர்த்து முடிஞ்சா. அடுத்து நபீதுங்கிறத குறிப்பிட்ட பாத்திரத்தில் தான் குடிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த தடையை நீக்கிட்டேன், இனிமேல் எதிலும் நீங்கள் குடிக்கலாம். இது ஆண்கள் மட்டுமா பெண்களுக்கும் சேர்த்தா? சொல்லுங்களேங்க. அப்ப இந்த ரெண்டும் ஆண்கள் பெண்கள் சேரும் பொழுது ஃபர்ஸ்ட் சொன்ன ஜியாரத்தை மட்டும் ஆண்கள் மட்டும்தான் பேல, மூணு தானே வருது தொடர்ந்து. அப்ப ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியிருந்தா சொல்லியிருக்கலாம், இந்தாங்க ஜியாரத்து தடை நீக்கணும் ஆண்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கணும் அல்லவா? சொல்லலையே. அதனால தடை இருசாராருக்கும் நீங்கி விட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.